இனியாவோட குரல்ல ஒரு தயக்கம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவும் இனியாவுக்கு மறுபடியுமே கால் பண்ணி, என்னை பார்க்கறதுக்காக இன்னைக்கு வரியா, நான் உனக்காக உனக்கு பிடிச்ச டிஷ் ஒன்று இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், அதை சாப்பிட வரியான்னு கூப்பிட இனியாவும் ஆரம்பத்தில் இல்லைம்மா எனக்கு ஏதோ மனசு சரியில்லை, நான் இன்னொரு நாள் வரட்டுமா? அப்படி என்ன உன்னோட மனசுக்கு பிரச்சனை? நான் கூப்பிடல, நீ வந்துதான் ஆகணும். உன்னோட வீட்டில் ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். என்ன நீ இங்கே வந்தா உன்னோட வீட்டில் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களா என்ன? சேச்சே அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நான் கண்டிப்பாக வரேன். இல்லை கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர், அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாதுமா, நீ செஞ்சுவே, நான் என்னோட வேலைகளை முடிச்சுட்டு அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல பாக்கியாவும் சரி சரி சீக்கிரமாக வந்துரு ஓகேவா. உடனே ஃபோனை வச்சதுக்கு அப்புறமா செல்வியும் பாக்கிய கிட்ட, அக்கா என்னக்கா புதுசா இனியா பாப்பா கிட்ட ஏதோ வித்தியாசமா பேசுற மாதிரி தெரியுது, நீ பாப்பாவுக்கு பிடிச்சது எதையோ சமைக்கவே இல்லையே. அதுக்கு தான் டைம் இருக்குல்ல, சமைச்சுக்கலாம். எனக்கு இனியா கிட்ட ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கணும், ஏன்னா அவளோட குரலே சரியில்லை. அவள் நேரடியாக வந்து என்கிட்ட பேசினானா கண்டிப்பாக அவள் போய் சொல்ல முடியாது, அதனால தான் அவளை நேரடியாகவே என்னை பார்க்க வர சொன்னேன். ஒருவேளை இப்போ அவள் என்னை பார்க்க வரலனாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக நேரடியாக அவளை அவளோட வீட்டுக்கே போயிட்டு சந்திப்பேன். கண்டிப்பாக அவகிட்ட என்ன விஷயன்றதை கேட்டு தெரிஞ்சுப்பேன். எனக்கு அவளோட கண்ணை பார்த்தாவே புரிஞ்சிடும் எது உண்மை எது பொய்ன்னு. சரிக்கா சரி, நீ பண்ணுறத பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தாக்கா இருக்கு. இனியா பாப்பா உங்களை எல்லாம் மிஸ் பண்ணுது, ஆனால் அதுவே தெரியாம நீ ஏதோ பிரச்சனைன்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்க. பரவாயில்ல, ஏதோ பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நல்லதா இருக்கும். சரி செல்வி நீ போய் வேலையை பாரு, நான் இனியாவுக்கு பிடிச்ச சாப்பாடை சமைக்கிறேன்னு இனியாவுக்கு பிடிச்ச சாப்பாடை பாக்கியா பார்த்து பார்த்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல இனியாவும் தன்னோட வேலைகளை முடிச்சுட்டு ஒரு வழியா தன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு. அங்க வந்த உடனே இனியாவை உட்கார வச்சு பாக்கியாவும் தடபுடலா சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்க இனியாவும் அதை கொஞ்சம் நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க சாப்பிட்ற வேகத்தை பார்க்கும்போதே, என்ன இனியா இன்னைக்கு காலையிலயும் மதியானமும் நீ எதுவும் சரியா சாப்பிடல போலயே. இல்லம்மா இல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. நீ சாப்பிட்றத வச்சே எனக்கு நீ இதுக்கு முன்னாடி சாப்பிட்டியா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியும். சொல்லு, உண்மையை சொல்லு, நீ சரியா சாப்பிடல தானே? ஆமாம்மா. ஆமா, ஏன் சாப்பிடல? உடம்ப சரியா கவனிச்சுக்கணும்ல, இதெல்லாம் சரியே இல்லை இனியா. நீ எப்பவும் சின்ன பிள்ளை கிடையாது, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நீ ஒரு குடும்ப தலைவி ஆயிட்டன்றதை மறந்துடாத. முதல்ல நீ உன்னை பார்த்துக்கிடாதான் மற்றவங்கள பார்த்துக்க முடியும்னு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்க இனியாவும் கடுப்புல, அம்மா போதும், நான் குடும்ப தலைவி ஆயிட்டேன்தான், அதை நீங்க எனக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. சொல்லப்போனா ஏன்டா கல்யாணம் பண்ணுன்ற அளவுக்கு எனக்கு இப்போ எரிச்சலா இருக்குமா. ஏன் இனியா என்ன பிரச்சனை? நிதிஷ் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா? அவர் என்னைக்குமா பிரச்சனை பண்ணாம இருக்காங்க. ஏ சொல்லு, என்னாச்சு, என்ன நடந்துச்சு, முழுசா சொல்லு. இனியாவும் கொஞ்சம் பொறுமையா இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுமா, ஏதோ அவங்க வீட்டில் இருக்கவங்க அவங்க மூச்சு முட்டை குடிச்சிட்டு வந்ததா சொல்றாங்க. பாக்கியாவும் அப்படி கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. நிதிஷ் ரொம்பவே நல்ல பையன், அவன் உன் மேல ரொம்பவே பாசத்தை வச்சிருக்கான். என்ன நீ திடீர்னு ஒரு பையனை லவ் பண்ணன்றதை அவனால இன்னும் ஏத்துக்க முடியல. மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, போக போக அது சரியாயிடும். அம்மா அதுதாம்மா பிரச்சனை, இவங்க மறுபடியும் மறுபடியும் என்னாலதான் நிதிஷ் மூக்கு முட்டை குடிக்கிறாங்க குடிக்கிறாங்கன்னு சொல்லி என் மேலேயே எல்லா பழியையும் தூக்கி போறாங்க. ஆனா எனக்கு நல்லா தெரியும் நிதிஷ்க்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. அவங்க குடிக்கிற மாதிரிலாம் தெரியலமா, ஏன்னா அப்பா குடிச்சிருக்கத நான் பார்த்திருக்கேன்ல, அவங்க அப்படி நடந்துக்கவே இல்லைம்மா. அவங்க ஏதோ வேற மாதிரி நடந்துக்கிறாங்கம்மா, தனியா பேசுறாங்க, தனியா சிரிக்கிறாங்க, காத்துல கையை காலை ஆட்டுறாங்க, எனக்கு பார்க்கவே பயமா இருக்குமா, ஏதோ வேற ஏதோ தப்பு பண்றாங்கன்னு தோணுதுமா. இதை பார்த்து ஷாக்கான பாக்கியாவும், நிஜமா தான் சொல்லிட்டு இருக்கியா? உண்மையாவே உனக்கு அப்படிதான் தோணுதா? ஆமாமா. சரி அப்போ நான் என்ன பண்ணலாம்? குடிச்சிருந்தா எப்படியெல்லாம் நடந்துப்பாங்கன்னு எனக்கு வேற தெரியலையே. நீ தான் அப்பா குடிச்சிருக்கிறத பார்த்துருக்கல. ஏய் குடிச்சா எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க அக்கா அங்க பாருக்கா, இன்னைக்கு ஏதோ கவுன்சிலர் உங்ககிட்ட நல்ல விதமா பேசி மன்னிப்பு எல்லாம் கேட்டுட்டு போனாங்க. நான் கூட பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சுன்னு நினைச்சேன். ஆனா பாரு இப்ப மறுபடியும் ஆளுங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. உடனே கடுப்பான பாக்கியாவும், சார் ஏன் சார் மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ண வரீங்க? இதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட அப்படி பிரச்சனை பண்ண மாட்டீங்கன்னு நான் எவ்வளவு நம்பிக்கையா இருந்தா தெரியுமா? இப்ப என்ன சார் உங்களுக்கு வேணும்? இங்க பாருங்க பாருங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ண வரல. ஏதோ வியாபாரம் சரியா நடக்கலன்னு சொன்னீங்கல்ல, நான் எங்க உங்ககிட்ட சொன்னேன்? இல்ல இல்ல நான் கேள்விப்பட்டேன், அதனாலதான் கொஞ்சம் நாங்க சாப்பிட்டா உங்களுக்கு லாபம் கிடைக்கும்ல, அதனாலதான் என் ஆளுங்களை கூட்டிட்டு வந்தேன். நீங்க இருக்கிறத போடுங்க போதும், எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கூட வேண்டாம், நாங்க நீங்க கொடுக்குற விலைக்கு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு போறோம், ஓகேவா? சரி உட்காருங்க. செல்வி அவங்களுக்கு எடுத்துட்டு போ. சரிக்கா. கவுன்சிலரும் இனியாவும் பாக்கியாவும் கொஞ்சம் குழப்பத்தோட நின்னுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு, ஆமா என்ன பிரச்சனை? என்ன பாப்பா உனக்கு பிரச்சனை? நீ இந்த அம்மாவோட பொண்ணு தானே? அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? தயவு செஞ்சு போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க சார். இங்க பாருங்கம்மா, என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா நான் அது எல்லாத்தையுமே சரி பண்ணி வச்சிருவேன். எனக்கு எல்லா விதத்துலயும் எல்லா பிரச்சனையிலையும் முன் அனுபவம் இருக்கு, அதனால எந்த பிரச்சனையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பா கரெக்டா செல்வியும், அக்கா இந்த ஐடியா நல்லா இருக்குல்ல, இவர் தான் நல்லா குடிச்சிருக்காருல்ல, ஏன் குடிக்கிறவங்க கூட நல்லா பழகிருப்பாங்க, அதனால ஏன் நம்ம நிதிஷ் தம்பியை பத்தி இவங்க கிட்ட கேட்க கூடாது? பாக்கியாவோ அதெல்லாம் தேவையா, அவங்க வேற ஏதாவது பிரச்சனை பண்ண போறாங்க. ஆனா இனியாவோ, இல்லம்மா செல்வி ஆண்டி சொல்றது சரிதான், ஏன்னா நல்லா குடிகாரங்க கூட பழகுனவங்களுக்கு தான் அவங்க எப்படியெல்லாம் எந்த சுச்சுவேஷன்லலாம் நடத்துப்பாங்கன்னு தெரியும். ஸோ இவங்களை விட நமக்கு பெரிய எக்ஸாம்பிள் கிடைக்கவே போகிறதில்ல. ஸோ நம்ம இவங்ககிட்டயே ஹெல்ப் கேட்கலாமா? அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை, நம்ம பேசாமல் உங்கள் அப்பா கிட்ட கேட்கலாம். அம்மா வேண்டாமா, அப்பா கண்டிப்பாக இந்த பிரச்சனையை வேற விதத்தில் தான் எடுத்துகிட்டு போவாங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்க போகிறதில்ல. எனக்கு இவங்க கிட்ட தான் கேட்கணும்னு தோணுது, ப்ளீஸ் என்னை தடுக்காத அப்படின்னு உடனடியாக கவுன்சில் கிட்ட போயிட்டு, சார் எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுறீங்களா? சொல்லுமா, உனக்கு உதவி பண்ண நான் காத்துட்ருக்கேன். ஏன்னா உங்கள் அம்மா எனக்கு மறக்க முடியாத உதவியை பண்ணிட்டாங்க, அதுக்கு பதிலாக நான் ஏதாவது கொஞ்சமாவது பண்ணணும்ல. சொல்லுமா, என்ன வேணும், என்ன பண்ணணும், எவனை தூக்கி அடிக்கணும்? ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சார், எனக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் சொல்லணும். குடிச்சா மனுஷங்க எப்படியெல்லாம் நடந்துக்க வாய்ப்பு இருக்கு? என்னம்மா அதை பற்றி என்கிட்ட கேட்குற? என்ன உங்கள் அம்மா நான் குடிச்சிட்டு இங்கே கலாட்டா பண்ணேன்னு ஏதாவது சொன்னாங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லை சார். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தங்க குடிச்சாவே கொஞ்சம் வியர்டாக நடந்துக்கிறாங்க, அதனால தான் அவங்க குடிச்சிருக்காங்களா, அப்படி இல்லைனா குடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களா, அப்படியும் இல்லைனா வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஓ அப்படியா, சரி முதல்ல உன்னோட ஃப்ரெண்டு சொன்னல அவன் எப்படியெல்லாம் நடந்துக்கிறான்? என்ன சார் அவன்னு கேட்காம அவன்னு கேட்குறீங்க? ஆமாம், இந்த காலத்தில் எங்கம்மா பொண்ணுங்க குடிக்கிறாங்க, அப்படியே குடித்தாலும் லைட்டாக சொசைட்டிக்காக குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் பசங்க நல்லா மூக்கு முட்டை குடிப்பாங்கல்ல.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே. நிறைய பேர் இப்போ நல்லாவே குடிக்கிறாங்க. அதே மாதிரி பசங்களும் குடிக்காத ஆளுங்களும் இருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல நீங்க பார்த்து பேசுங்க. அப்புறம் பொதுமக்கள்லாம் ஏதாவது தப்பா நினச்சிக்க போறாங்க. சரி சரி ஓகே, அதை விடு. யாரோ குடிக்கிறாங்க யாரோ குடிக்காம இருக்காங்க. முதல்ல உன்னோட குடிக்கிற ஃப்ரெண்டு என்ன பண்றாங்கன்னு சொல்லு. ஓகே நான் சொல்றேன், நீங்க கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்திருக்காங்களான்னு தெரியாத அளவுக்கு அவங்க உடம்புல இருந்தோ வாயில இருந்தோ ஸ்மெல்லே வரல. அதே சமயம் திடீர்னு ஏதோ தனியாக பேசுகிறாங்க, தனியாக உளர்றாங்க, கையை காலை நீட்டுறாங்க, திடீர்னு நல்லா சிரிக்கிறாங்க, திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது முகத்தை முன்னாடி வச்சு பயமுறுத்துறாங்க. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுவும் அவங்க தள்ளாடுற மாதிரி கூட தெரியல, ஏதோ அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர்ற மாதிரிலாம் இருக்குது இப்படின்னு நிதிஷ் பண்ணுற எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொரு சைகை விடாமல் எடுத்து சொல்ல, இதை கேட்டுட்டு கவுன்சிலர் ஷாக் ஆகுறாங்களோ இல்லையோ, பக்கத்தில் இருக்க பாக்கியா செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நிதிஷ் இந்த மாதிரிலாம் பண்ணால் கண்டிப்பாக இனியா எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி தான் செல்வியுமே இதை பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட, ஆனால் கவுன்சிலரும் நீ சொல்கிற அங்க அடையாளம் இந்த மாதிரிலாம் விஷயங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக அவன் குடிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்புறம் ஒரே ஒரு கொஸ்டின், அவன் ஏதாவது வாமிட் பண்ணுறானா? இல்லை இல்லை அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு போதையில் இருக்காங்க, பட் குடிக்கிறாங்களா இல்லையான்னு தான் தெரியல. ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்மெல்லே வராத சரக்கும் கிடையாது, அதே சமயம் வாந்தியே எடுக்காத ஆளும் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவன் குடிக்க வாய்ப்பு கிடையாது, வேற ஏதாவது போதைப் பொருளை எடுக்கிறான்னு நினைக்கிறேன். வேற ஏதாவதுன்னா நீங்கள் எதை சொல்ல வரீங்க? அதான் ட்ரக்ஸு கஞ்சா அது இதுன்னெலாம் நிறைய இருக்குல்ல. ஐயோ ட்ரக்ஸா? ஆனால் அதெல்லாம் இப்போ யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. யூஸ் பண்ணக்கூடாது தான், இல்லீகல் தான். போலீஸ்க்கு மட்டும் அது தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக அவனை பிடிச்சிட்டே போயிடுவாங்க. பட் அதை இப்போது பெரிய இடத்த ஆளுங்க தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உன் ஃப்ரெண்டு பெரிய இடத்த ஆளா? ஆமாம் சார், ரொம்ப பெரிய இடம். அப்பா அதுவாக மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக அவன் வேற லெவல் போதைக்கு போவான். ஸோ ஸ்மெல்லும் வராது, பார்க்குறவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அவன் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தான் செய்வான். எனக்கு என்னமோ அவன் ட்ரக்ஸ் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். அதுவும் நிறைய தடவை அவன் இந்த மாதிரி தான் வந்திருக்கானா? ஆமாம், டெய்லி அப்படி தான் வராங்களாமா. ஓ அப்போனா அவனுக்கு கண்டிப்பாக ட்ரக்ஸ்லாம் அடிக்ட் ஆகிருக்கும். ஒருவேளை அவன் ட்ரக் அடிக்டாக கூட இருக்கலாம். ஸோ நீ என்னன்னு பார்த்து அவன்கிட்ட பேசி அதுலேருந்து வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணு. ஏன்னா இந்த ட்ரக்ஸ்குள்ளே போனவங்கள அவ்வளோ சீக்கிரம் வெளியே கொண்டு வர முடியாதுன்னு அப்படியே ட்ரக்ஸை பற்றி புட்டு புட்டு வைக்க, இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில் இனியாவும் கண் கலங்கிக்கிட்டே அவங்களோட அம்மா பாக்கியாவை திரும்பி பார்க்க, பாக்கியாவும் அதே அதிர்ச்சியில தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனேயே அந்த கவுன்சிலருக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சு. கண்டிப்பா இது அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கிடையாது, ஏதோ வித சொந்தம்தான். ஒருவேளை உன்னோட ஹஸ்பண்ட் தான் இந்த மாதிரி நடந்துக்கிறானாமா, உண்மையை சொல்லுமா? இனியாவும் தயங்கிக்கிட்டே ஆமான்னு தலையாடுறாங்க. இதை கேட்டுட்டு கவுன்சிலர் ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல், ஏமா என்ன விஷயன்றத பார்த்து ஹேண்டில் பண்ணு, ஏன்னா இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம். ஒருவேளை இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சு, அது எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் கண்டிப்பாக தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க. அப்புறம் உன் ஃப்ரெண்டால இல்லை உன் ஹஸ்பண்டால வெளியவே வர முடியாத அளவுக்கு நிறைய தண்டனைகளை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவன் அடிக்டா இருந்தா அந்த தண்டனை அதுக்கும் மேலே கூட இருக்கும். ஏன் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் கூட சேர்க்க வாய்ப்பு இருக்கு. அதனால உண்மையாவே அவன் ட்ரக்ஸ் எடுத்திருக்கானா இல்லையான்றத அவனோட குடும்பத்தில் யார்கிட்டயாவது பேசி தெரிச்சு அதுக்கான நடவடிக்கைகளை பண்ணுமா. ஏன்னா ட்ரக்குங்கிறது சாதாரண மதுவை விட ரொம்பவே போதையான விஷயம், ஏன் சீக்கிரமா ஆளை அடிக்ட் ஆக்குற விஷயம். அதனால இதில் கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். ஏன் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டவங்க என்ன பண்றோம் என்ன பேசுறோன்னே தெரியாம ஒருத்தவங்களை கொலை கூட ஈஸியாக பண்ணிடுவாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இனியா மட்டும் இல்லாம பாக்கியாவும் செல்வியும் பயந்து போயிடுறாங்க. ஆனா இதுக்கு மேலேயும் கவுன்சிலர் பேசினாங்கன்னா கண்டிப்பா இனியா பயந்துருவான்றதை தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவும், சார் சார் போதும், இதுக்கப்புறமா வேற ஏதாவது உதவினா நான் உங்ககிட்ட கேட்குறேன், தயவு செஞ்சு இப்போ இங்கேருந்து கிளம்புறீங்களா? சரிம்மா, டே வாங்கடா போகலாம், நான் நினச்ச மாதிரியே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை பண்ணிட்டேன்ற ஒரு சந்தோஷம் இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால வாங்க நான் வெளியே போய் உங்களுக்கு நல்லா பார்ட்டி வைக்கிறேன்னு அங்கிருந்த ஆளுங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் இனியாவும் உட்காந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா நிஜமாவே அவங்க ட்ரக்ஸ் தான் எடுத்துக்கிறாங்கன்னு தோணுதுமா, எனக்கு வேற பயமா இருக்கு, அவங்க வேற ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாவே ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்கிறாங்கம்மா. ஏன் ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருக்கும்போது முகத்தை முன்னாடி வச்சு என்னோட முகத்துக்கு முன்னாடி வச்சு என்னை பயமுறுத்துறாங்க தெரியுமா? திடீர்னு பைத்தியக்காரங்க மாதிரி சிரிக்காங்கம்மா, திடீர்னு கோப்பப்படுறாங்கம்மா, எனக்கு அங்கே இருக்கவே பயமா இருக்குமா, பேசாம நான் நம்ம வீட்டுக்கே வந்துட்டுமாமா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் உன் கூட உன்னோட வீட்டுக்கு வரேன். முதல்ல உன்னோட அத்தை மாமா கிட்ட இதை பற்றி நான் பேசியாகணும். ஒருவேளை உண்மையாகவே நிதிஷ் ட்ரக்ஸை தான் எடுத்துக்கிறாங்கன்னு நமக்கு தெரிய வந்தா வேணா நம்ம இந்த மாதிரி ஏதாவது முடிவெடுக்கலாம். ஏன்னா இன்னும் நமக்கு உறுதியாக தெரியாதுல்ல, கவுன்சிலர் சொன்னதெல்லாம் வச்சு நம்ம இதில் ஒரு முடிவெடுக்க முடியாது. இனியா வா, நம்ம முதல்ல உன்னோட வீட்டுக்கு போகலான்னு இனியாவை கையோடு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகும்போது கூட செல்வி கிட்ட, செல்வி நீ ரெஸ்டாரண்ட்டை தனியாக பார்த்துப்பல்ல, முடியலன்னா ஆகாஷை கூட கூப்பிடுன்னு சொல்ல, செல்வியும் இல்லக்கா நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீ போயிட்டு வா, முதல்ல பாப்பாவோட வாழ்க்கை என்னன்னு பாரு, ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். ரொம்பவே thanks செல்வி, சாரி உன்னை தான் ரொம்பவே கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன்னு செல்வி கிட்ட அதுக்கு கூட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி இனியாவோட வீட்டுக்கு போக, ஆனால் அங்கேயோ ரொம்ப நேரம் கழிச்சியுமே இனியா வராததுனால மறுபடியுமே கடுப்பான நிதிஷும் தன்னோட வழக்கம் போல ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு வர நேரமும் பாக்கி அங்கே வர நேரமும் சரியா இருக்க. ஆனால் நிதிஷ போதையில் இருக்கனால யார் இருக்காங்க இல்லைன்றதெல்லாம் தெரிஞ்சுக்காம வழக்கம் போல போதையில தள்ளாடிக்கிட்டு ஏதோ பைத்தியக்காரங்க மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சைக்கோத்தனமாகவும் வந்த இனியாவை பார்த்து நடந்துக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட கொஞ்சம் மோசமான பிஹேவியரும் நடந்துக்கிறாங்க. இதை பார்த்த சுதாகரும் சுதாகரோட மனைவியும் வழக்கம் போல நிதிஷை கூட்டிட்டு அவங்களோட ரூமுக்கு போகலான்னு பார்க்கும்போது, ஆனா இந்த தடவை பாக்கியா இருக்கனால அவங்க அவ்வளோ சீக்கிரமா நிதிஷை இதுல இருந்து காப்பாற்ற முடியல. பாக்கியாவும் தரமான கேள்விகளை கேட்க ஆரம்பிக்க இதனால சுதாகரும் பயந்து போறாங்க. ஆனா இப்படி இவங்க பயந்து போறதுலேருந்தே பாக்கியாவுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிய ஆரம்பிச்சிருது, நிதிஷ் ஏதோ ஒரு தப்பு பண்றாங்கன்னு. ஸோ அவங்க ஓப்பனாவே சொல்லுங்க, நிதிஷ் ட்ரக் அடிக்டா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்குறாங்க. கேட்ட உடனேயே ஐயோ எப்படிடா இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு மனசுக்குள்ளேயே பயந்த சுதாகரும், சம்மந்தி நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த இனியா ஏதாவது சொன்னாலா? அவ சொல்றதெல்லாம் நீங்க காதுல எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. சின்ன பொண்ணு இல்லை, அதனாலதான் என்ன பேசுறோம் என்ன பண்றோம்னு தெரியாம ஏதோ கற்பனை பண்ணி உளறிக்கிட்டு இருக்கா. நீங்க முதல்ல உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. எங்க பையனை நாங்க சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இனியாவை கூப்பிட்டுக்கிறோம். ஏன்னா இங்க இனியா இருந்தா கண்டிப்பா இவன் திருந்துற மாதிரியே தெரியல. டெய்லியும் இப்படிதான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணுவான். முதல்ல இவனோட குடிப்பழக்கத்தை நாங்க நிறுத்துறோம், அதுக்கப்புறமா நாங்க எங்க மருமகளை இங்க கூட்டிட்டு வந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பிரச்சனைய கொஞ்சம் மூடி மறைக்கிறதுக்காக இனியாவை அந்த வீட்டை விட்டு அப்படியே அனுப்புற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ, இங்க பாருங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையாவே உங்க பையன் ட்ரக் அடிக்டா? இந்த உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் நான் இந்த இடத்த விட்டு நகர்வேன்னு பிடிவாதமா அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சுதாகரும் சுதாகரோட மனைவியோ என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கும் போது, ஆனா நிதிஷோ போதையில, ஆமா நான் ஒரு ட்ரக் அடிக்ட் தான், இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் இருந்தேன், இப்போயும் அப்படிதான் இருக்கேன். என்ன கொஞ்ச நாளைக்கு நான் திருந்தி வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா நான் அப்படி இருக்கக்கூடாதுன்னு உங்க பொண்ணு நினைச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவளால தான் நான் மறுபடியும் இந்த ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆயிருக்கேன். இதுக்கு மேலேயும் என்னால இந்த ட்ரக்ஸை கண்டிப்பா விடவே முடியாது. அதே சமயம் உங்க பொண்ணையும் என்னால ஏத்துக்கவே முடியாது. இதுக்கப்புறம் உங்க பொண்ணுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா அவளை இப்பவே இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க. ஏன் ஒருவேளை அவ இங்க இருந்தா கண்டிப்பா நான் என் கையாலே அவளை கொன்றுவேன்னு அப்படியே கொலை வெறியோட இனி அவ தாக்கிறதுக்காக போக, இதை பார்த்துட்டு பதறி போன சுதாகரும் சுதாகரோட மனைவியும் நிதிஷ் அப்படியே வளைச்சு பிடிச்சிடுறாங்க. ஆனா பயந்து போன பாக்கியாவும், இதுக்கப்புறமாவும் என் பொண்ணை கண்டிப்பா நான் இந்த வீட்டுல விட்டு வைக்க மாட்டேன், உங்க பையனுக்கு சரியான தண்டனையை நான் வாங்கி கொடுக்குறேன்னு ஒரு கோவத்துல இனியா வாங்குறது கையோடு கூட்டிட்டு வெளியே கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் பதறி போய், சம்மந்தி தயவு செஞ்சு போலீஸ்ல மட்டும் சொல்லிடாதீங்கன்னு கெஞ்ச ஆரம்பிக்க, ஆனா பாக்கியாவோட பார்வையோ நான் அதை தான் அடுத்து பண்ண போறேன்ற மாதிரி இருக்கு. ஸோ கைஸ், பாக்கியா அடுத்து என்ன பண்ண வாய்ப்பு இருக்கு? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணா நல்லா இருக்கும்? பாக்கியா நிதிஷ்க்கு சரியான தண்டனையை கொடுக்கணுமா வேண்டாமா? அப்படி இல்லைன்னா நிதிஷ் இதுக்கப்புறமா திருந்தி வாழ வாய்ப்பு இருக்கா? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை பாக்கியா கொடுப்பாங்களா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.